தமிழ் தேசியம் வந்து தலைவர் தலைவர் இருக்க தமிழ் தேசியம் இருந்தா இப்ப நீங்க ஒட்டி குழு ஒட்டு ஒட்டி வாழ்றீங்க.
மக்களுக்கு இது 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 மக்களுக்குரிய பிரச்சனை. இது இதுக்குரிய முழு முழு தீர்வு நாங்க தருவோம். நடக்குது ஒரு ஒரு
வேற ஒரு கட்சி டக்ளஸரா கொடுத்துட்டு போடுவீங்க. சாகர இடங்கள்ல இருந்து வந்த ஆக்களை எங்களை சுட்டான நான் பயப்பட மாட்டேன். கூட்டமைப்பு தான் இந்த அரசியல் நாடகங்களை. sumanthiran கீழே நிக்கிறவன் எல்லாமே பச்சை துரோகிகள். அதுக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, ஏன் சிங்கள கட்சி கொண்டு போட்டு போடுறாங்க? தமிழன் தமிழன் தமிழனே துரோகிகள். நீங்கள் பாருங்க, டக்ளஸோட கூட்டி சேர்ந்துறீங்க, டக்ளஸோட கொடுத்துட்டு போவீங்க.
நாங்க பதவி இல்லை, அதுக்கு இடையில நீங்க கொண்டு வந்து இன்னொரு கட்சி இதுல கூட்டி கொண்டு வர தேவையே இல்லையே.
இதுதான் உண்மை. இவங்க அரசியல் நாடகம். இவங்க டக்ளஸோட கூட்டி சேர்ந்துட்டாங்க, ரெண்டு வருஷத்துக்கு இவங்க ஆளுவாங்க, ரெண்டு வருஷத்துல டக்ளஸோட கொடுப்பாங்க.
எங்களால நிச்சயமா செய்திருக்க முடியும். நீங்க திட்டமிட்டு நீங்க நீங்க ஏதாவது அதைத்தான் நான் சொல்றேன்.
டக்ளஸோட கொடுத்த உடனே ஒரு கட்சியும் இல்லை. அண்ணன் இந்த நம்பர் தர எந்த கட்சியின் நம்பர் எல்லா கட்சியும் நான் சேர்ந்தா மேல சார் டக்ளஸோட போய் சேராட்டி உங்களுக்கு ஆட்சியே இல்லை.
நீங்க எதையுமே
muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, அண்மைய தினம் இந்த kallundai பிரதேசத்தில் வந்து ஒரு குப்பை கூலங்கள் வந்து தீப்பற்றின ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது, நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அப்போ அந்த சம்பவம் வந்து நடந்த பிறகு மக்கள் மத்தியில் மாநகர சபை மேலே ஒரு விமர்சனம் ஒன்று முன்வைக்கப்பட்டிருந்தது. ஏனென்று பார்த்தீங்கன்னா, இந்த மாநகர சபையில் இருந்த தீயணைப்பு வண்டிகள் வந்து இதற்கு இந்த தீயை அணைப்பதற்கு ஏதுவாக அமைந்திருக்கவில்லை. அதுலேருந்து கரைச்சி பிரதேச சபையிலிருந்து தான் வாகனம் கொண்டு வரப்பட்டது. ஆகவே இது தொடர்பாகவே பல விமர்சனங்கள் இருந்தன. இது மட்டுமில்லாமல் இந்த காக்கை தீவு kallundai பகுதிகளில் போடப்படுற குப்பை கூலங்களால் இன்றளவிலும் மக்களுக்கு பல சுவாச பிரச்சனைகள் இருந்த வண்ணம் இருக்கின்றன அங்கே வாழ்கின்ற மக்களுக்கு. ஆகவே இது தொடர்பாக தொடர்ந்துமே மக்கள் தங்களுடைய விமர்சனங்களையும் கருத்துக்களையும் கூறியிருந்தாலும் கூட அது தொடர்பான எந்த ஒரு நடவடிக்கையிலும் இந்த மாநகர சபை எடுக்காமல் இருக்கிற மூலமாக மக்கள் மத்தியில் பல அதிருப்தி நிலைமைகள் தோன்றியிருந்தன. அதில் குறிப்பாக இந்த மாநகர சபை சம்பந்தமாக விமர்சனம் மக்கள் மத்தியில் எழுந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த வகையில் இது தொடர்பான ஒரு கலந்துரையாடல்களுக்காக மக்களை சந்திப்பதற்கு மாநகர சபை உறுப்பினர்கள் சென்ற வேளையில் அங்கே மக்கள் உடனடியாக அவர்களுக்கு எதிராக கொதித்தெழுந்ததை காணக்கூடிய மாதிரி இருந்தது. நாகரிகமான முறையில், மிகவும் நாகரிகமான முறையில் மக்கள் அவர்களிடம் கேள்விகள் கேள்வி கணக்குகளை தொடுத்ததையும் அதற்கு மாநகர சபை உறுப்பினர்கள் பதில் சொல்ல முடியாமல் நின்றதையும் அங்கே அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. குறிப்பாக அதில் ஒரு இளைஞர் என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக்கள் மத்தியில் இவ்வளோ பிரச்சனை இருக்க நீங்கள் ஏன் பேசாமல் இருக்கிறீங்க என்று கேட்டதுக்கு மாநகரசபை உறுப்பினர்கள் சொல்லியிருந்தார்கள், இப்போதான் நாங்கள் ஆட்சி பீடத்துக்கு வந்திருக்கிறோம், முதல் இருந்த சில விசமிகளால் தான் இந்த பிரச்சனை நடந்திருக்கின்றது, ஆகவே எங்களுடைய ஆட்சிக்கு வந்த அப்புறம் நாங்கள் இதை சீர் செய்வோம், இது புதிய ஆட்சி, எங்களுக்கு காலம் தேவை என்ற பொருள்பட அவர்கள் பேசியிருந்தார்கள். அதற்கு உடனடியாக அந்த இளைஞர் என்ன விடயத்தை சொல்லியிருந்தார்கள் பார்த்தீங்கன்னா, இப்படித்தான் எல்லா ஆட்சியிலையும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், காலம் தேவை எங்களோட ஆட்சியில் சரி செய்வோம் என்று. நீங்கள் என்ன ரெண்டு வருஷம் ஆட்சி செஞ்சுட்டு அடுத்த அடுத்த டக்ளஸ் தேவானந்தாட்ட கொடுக்க போறீங்க. அதற்காகத்தான் இந்த கூட்டு உருவாக்கப்பட்டது, இந்த ஆதரவு நிலைப்பாடு உருவாக்கப்பட்டது என்ற விமர்சனத்தை சரமாரியாக அங்கே இருந்த மாநகர சபை உறுப்பினர்கள் மேலே வைச்சிருந்தார். அவர்கள் அதற்கு தங்களுடைய பதிலை சொல்ல முடியாமல் இருந்த பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அது மட்டுமில்லாமல் அதில் இருக்கிற இளைஞர் ஒருவர் வந்து இந்த வானத்தை பாருங்க, இந்த வானத்தை பார்க்கக்கே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இந்த புகை மூட்டம் சூழ்ந்திருக்கின்றது என்று. அதே பிரச்சனை தான் எங்களுடைய இருக்கிற மக்களிடையே வந்திருக்கிறது. மக்களிடையே இருக்கிற இப்போ பிறந்த குழந்தைகளுக்கு கூட பல நோய்கள் வர்றதுக்கான காரணம் இந்த குப்பை கூலங்கள் தான். அதற்கு அதில் இருந்த ஒரு மாநகர சபை உறுப்பினர் சொல்லியிருப்பார், நீங்கள் கோரிக்கையை முன்வைத்திருந்தால் மாநகர முதல்வரை நாங்கள் இங்கே கூட்டிக் கொண்டு வரோம். நீங்கள் கோரிக்கை முன்வைப்பீர்களாக இருந்தால் மாநகர முதல்வரை நாங்கள் இங்கே கூட்டிக் கொண்டு வரோம். கூட்டிக் கொண்டு வந்து இது தொடர்பான பிரச்சனைகள் தொடர்பாக ஆராயலாம் என்று அவர் சொல்லியிருந்தார். அதை தொடர்பாக பேசுகின்ற பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை ஒரு அதாவது அந்த மக்கள் சொல்லியிருந்தாங்க என்று பார்த்தீங்கன்னா, மாநகர முதல்வருக்கு நாங்கள் கோரிக்கை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க இங்கே, ஏன்டா இது காலங்காலமாக இருக்கிற பிரச்சனை என்று அவர் சொன்ன பிறகு அவர் சொல்லியிருப்பார், மாநகர முதல்வருக்கு இப்போ பீசிங் சம்பந்தமான, அதாவது சுவாச பிரச்சனை சம்பந்தமான ஒரு நோய் என்று இருக்கிறது, அவர் வைத்தியசாலைக்கு சென்றிருக்கின்றார். அப்போ உடனடியாக மக்கள் கொதித்தெழுந்து, அவாக்கு இப்போதான் இந்த பீசிங் பிரச்சனை இருக்குது, இங்கே இருக்கிற எல்லாருக்குமே அந்த பீசிங் பிரச்சனை தான் இருக்குது, காலம் காலமாக இருந்து கொண்டிருக்கிறது அந்த சுவாச நோய்கள் சம்பந்தமான விடயம். இதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக்கள் வந்து ஆரோக்கியமற்ற ஒரு இடத்துல இருக்கிறதா, அதாவது இந்த இடம் தொடர்ந்துமே குப்பை கூலங்களால் நிறைந்திருக்கு, இல்லை தீப்பற்றுகின்ற பொழுது அது இன்னுமே மோசமாகுது என்ற விஷயங்களை மக்கள் மத்தியிலிருந்து எழுந்த குரலாக இருந்தது. இப்படியான விடயங்கள் மக்கள் மத்தியிலிருந்து இருந்த ஒரு குரலாக இருந்தது. இதற்கு தொடர்ந்துமே மாநகர சபை உறுப்பினர்கள் பதில் சொல்ல முடியாமல் இருந்ததை காணக்கூடிய மாதிரி தான் இருந்தது. ஆகவே இந்த மாநகர சபை உறுப்பினர்கள் இந்த நிலைமை வந்து மக்கள் மத்தியில் இருந்த ஒரு ஒரு அவர்கள் அவர் மக்கள் மத்தியில் இருந்த ஒரு விஷயத்தை வெளிக்கொண்டு வந்த பொழுது அவர்களால் பதில் சொல்ல முடியாமல் இருந்தது வந்து உண்மையிலேயே ஒரு அவர்களுடைய இயலாமை நிலைமையை தான் காட்டுதுன்னு சொல்லணும். ஆகவே அவர்கள் சொன்ன கருத்தின்படி இவர்கள் இது அவர்களுக்கு ஒரு புதிய ஒரு சபை. ஆகவே அவர்கள் என்ன செய்ய போன்றார்கள் என்றதை எதிர்வரும் காலங்களை நாங்கள் பொறுத்திருந்தால் பார்க்கணும். உடனடியாக அவர்களோட குறை கூற முடியாது. இருந்தாலும் கூட இந்த பிரச்சனையை அனுபவிக்கின்ற மக்களோட பக்கம் இருந்து நாங்கள் பார்க்க இந்த பிரச்சனை தொடர்ந்துமே ஒரு வலுப்பெற்ற மறுக்க முடியாத ஒரு பிரச்சனையாக மாறி வர்றது வந்து இப்போ நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்கிறது. இரண்டால் ஒரு பச்சிலம் குழந்தைகளுக்கு இந்த பிரச்சனை வருது, அங்கே இருக்கின்ற ஆட்களுக்கு, அங்கே இருக்க அங்கே பிறக்கிற குழந்தைகளுக்கு இந்த பிரச்சனை வருது, பெண்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு தொடர்ந்துமே இந்த பிரச்சனைகள் வருகின்ற பொழுது இதை மக்கள் எப்படி சமாளிப்பார்கள்? போதிய சுகாதார வசதிகள் கூட அங்கே இல்லை. அப்போ மக்கள் எப்படி சமாளிப்பார்கள் என்ற கேள்வி எழுகின்றது. இது வந்து ஒரு குறிப்பிட்ட கிழமையில சரியாகும், ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் சரியாகும்டா மக்கள் பயமில்லாமல் இருக்கலாம். கொரோனா வந்தபோது கூட அது ஒரு ஒரு இரு வருடங்களுக்கு தான் இருந்தது அந்த பிரச்சனை. அப்போ அந்த பிரச்சனை வந்து சரியான பிறகு மக்கள்கிட்ட ஒரு இயல்பு நிலைக்கு திரும்பினார்கள். ஆனால் இந்த பிரதேசத்தில் வாழ்கிற மக்கள் தங்களுடைய பிறப்பில் இருந்தே தொடர்ந்துமே இந்த பிரச்சனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கான தீர்வை உடனடியாக உரிய அதிகாரிகள் தரணுங்கிறதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. தொடர்ந்துமே இது தொடர்பான விடயங்களுக்கு உரிய சபைகள், உரிய அதிகாரிகள் செவிசாய்க்கணும். அப்படி செவிசாய்க்கின்ற பட்சத்தில் தான் மக்களால் தொடர்ந்துமே நிராகரிக்கப்படாமல் இவர்கள் ஆட்சி பீடம் ஏறுறதுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கும். குறிப்பாக அவர் அதில் அவர் பேசுகின்ற இளைஞர் பேசுகின்ற பொழுது sumanthiran நிராகரிக்கப்பட்டதற்கான காரணம் என்னென்று அவர் சொல்லியிருந்தார். மக்கள் தமிழ் மக்களுக்கு எதிரான சில செயற்பாடுகளை செய்கிறபடியாக தான் sumanthiran நிராகரிக்கப்பட்டிருக்கிறார். அவரே கீழே இருக்கிறார்களும் அப்படித்தான் செயற்படுவினம். அவர்கள் நாங்கள் எப்படி நம்புகின்றது என்ற பொருள்பட அந்த இளைஞன் கேள்வி எழுப்பியிருந்தார். அது தொடர்பான காணொலியை நான் இதோட நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்கள்.
மாநசபையில வந்து ஆனோட்ட இருக்க தமிழரசு கட்சி எதிர்க்கே இல்லை இந்த குப்பமேடை பற்றி. சரியா? பிரதேச சபை மாநசபை மாறி மணிமணன் சார் வந்த உடனே கூட்டமைப்பு வந்து போராட்டம் செய்தது எங்களை kallundai வைர ஒரு கோயில்ல தவிசாளர் ஜெபனேசனோட நாங்கள் அதுலேயும் பங்கெடுத்து நாங்கள் அப்பதான் அரசியல் நாடகம் நடத்தினோம். கூட்டமைப்பு தான் இந்த அரசியல் நாடகங்களை நகர்த்துது. சரியா? நாங்கள் பொதுமக்கள்லாம் வந்து நிற்கிறோம். அது ஒரு சில நாங்கள் எங்களுக்கு பாதுகாப்புக்கு எங்களுக்கு தேவைக்காக ஒவ்வொரு கட்சியில நாங்கள் கூப்பிட்டு இருக்கிறோமே தவிர மக்கள் தான் இதை செய்கிறோம். ஒரு அரசியலும் இல்லை அதுக்கு. நீங்க விளங்கி கொள்ளணும். சரியா? இவங்க அரசியல் நாடா மாறுறாங்க. இதை கூட்டமைப்பு வந்து யாரு sumanthiran கீழே நிக்கிறவன் எல்லாமே பச்சை துரோகிகள். பச்சை அவனையே கலைக்கிறான்னு நிக்கிறாங்க தமிழர். ஏன் போட் போடல அவனுக்கு? ஒரு கதைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, ஏன் சிங்கள கட்சி கொண்டே போட் போடுறாங்க? தமிழன் தமிழன் தமிழனே துரோகிகள். தமிழன் இவனை கலைக்கணும். அவங்க வீடியோ எடுக்கிறாங்க, எனக்கு பயம் இல்லை, அவன் சுட்டாலும் பயம். ஆனா நாங்கள் சாகிற இடங்கள்ல இருந்து வந்த ஆக்களை எங்களை சுட்டாலும் நான் பயப்பட மாட்டோம். விளங்கிட்டா? நான் இவங்களான முழுக்க முழுக்க தூண்டுறதே தமிழரசு கட்சி தான். சரியா? வேற ஒரு கட்சியும் இதுக்கு இது இல்லையாண்ணே. நான் சொல்றேன் கேளுங்க. அது ரெண்டு மூணு ஆக்களோ ஒரு சில கட்சியை நாங்க கூப்பிடுறது படம் மக்களை தான் கூப்பிடுறாங்க. ஏன்னா ராத்திரி எது இது வாங்கணும்னு சொல்லி அவங்க வந்து பார்த்துட்டு தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தவங்க. நாங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு மக்கள் ஏன் அதை அவங்கள நினைச்சதுன்னு சொன்னா போராட்டம் நடக்கிற நேரத்துல போலீஸ் வந்து பிடிப்பான், அதுக்காக நாங்க சில அரசியல்வாதிகளோட நினைச்ச நாங்கள்லாம். சரியா? இவங்க
நீங்க போற அரசியல்வாதி கூப்பிட்டீங்க, தமிழரசு கட்சியை கூப்பிட்டுருக்கலாம்.
ஏன் தமிழ் என்ன செய்தாருன்னு நீங்க சொல்றீங்க?
என்ன செய்யல உங்களுக்கு?
மாநசபை
இப்பதான் பதவி இருக்கு, நாங்க இப்பதான் பதவி ஏற்றோம்.
பதவியேற்றிருக்கேக்க பதவியேற்றிருக்கேக்க தான் இந்த குப்பைமேடு பாருங்க.
நாங்கள் இப்ப
நீங்க பதவியேற்றிருக்கேக்க தான் இந்த குப்பைமேடு தவிசாளர்களால போடப்பட்டது. உங்களோட தமிழரசு கட்சியில இருந்த தவிசாளர் தானே இதுல குடியிருப்பு கொடுத்ததாரு? இந்த குடியிருப்பு பாருங்க, குடியிருப்பு கொடுத்தது நீங்களே இதை வந்து குப்பைமேடு போடலாமா? ஆஹ்
குப்பமோடு போ அப்படி போட்டான்னு சொல்லி உங்களுக்கு நிரூபிக்கணுமா உங்களுக்கு?
எது பிரதேச தவிசாளர் ஜெபனேசன் இருக்கேங்க இந்த குப்பைமேடு உருவாக்கப்பட்டது.
நிச்சயமா இல்லை. அது மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம தற்காலிகமா அதுல போட்டிருந்தே தவிர இல்ல, அது அது தற்காலிகமா போடப்பட்டது.
எது பாருங்களா, அவருக்கு அதுக்கு பாதிப்பு இல்லையோன்னு நாங்க பார்ப்போம்.
இனி அதுக்குரிய வேலை திட்டம்னா இந்த இனித்தான் நாங்க செய்ய முடியும்.
எப்ப செய்வீங்க நீங்க? அடுத்த வருஷம் என்ன ஒரு ரெண்டு வருஷத்துல வேற ஒரு கட்சி டக்ளஸரா கொடுத்துட்டு போடுவீங்க.
அதுக்கு எல் எல்லா வேலையுமே நடக்கும். ஒரு ஒரு வேற
ஓ நீங்கள் பாருங்க, டக்ளஸரா கூட்டி சேர்ந்துறீங்க, டக்ளஸரா கொடுத்துட்டு போவீங்க.
நாங்க பதவியேற்று ஒரு வாரமாக இல்லை, அதுக்கு இடையில நீங்க கொண்டு வந்து இன்னொரு கட்சி இதுல கூட்டிட்டு போற தேவையே இல்லையே.
ஆஹ் இதுதான் உண்மை. இவங்க அரசியல் நாடகம். இவங்க டக்ளஸோட கூட்டி சேர்ந்துட்டாங்க. ரெண்டு வருஷத்துக்கு இவங்க ஆளுவாங்க, ரெண்டு வருஷத்துல டக்ளஸோட கொடுப்பாங்க.
என்ன வேலை நிச்சயமா செய்திருக்க முடியும். நீங்க திட்டமிட்டு இன்னொரு கட்சி என்ன வழியத்தான் நீங்க இதுல வந்திருக்கீங்க தவிர நீங்க நீங்க தமிழரசு கட்சியில ஏதாவது அதுதான் நான் சொல்றேன்.
டக்ளஸோட கொடுத்த உடனே பாரு, நாங்க சொல்றோம் டக்ளஸோட எனக்கு ஒரு கட்சியும் இல்லை அண்ணன். நான் எந்த கட்சியின் நம்பர் தரேன், எந்த கட்சியின் நம்பர், எல்லா கட்சியும் நான் சேர்ந்தா மேல சேரேன்.
ஆட்சி அமைச்சிருக்கிற தமிழரசு கட்சி.
விளங்கிட்டா?
நீங்க தமிழரசு கட்சி வந்தீங்களா?
நீங்க ஆட்சி அமைச்சது உங்களோட நாடகங்கள் என்ன?
இப்ப என்ன வந்து முன்னுக்கு கதைச்சிட்டு வந்தீங்க.
நீங்கள் நீங்கள் டக்ளஸோட போய் சேராட்டி உங்களுக்கு ஆட்சியே இல்ல.
நீங்க எதையுமே கதைக்க, இது வேற விஷயம்.
விளங்கிட்டா? ஆட்சியே இல்ல.
இது நாங்கள் மக்களை பற்றி கதைச்சு கொண்டிருக்கோம்.
விளங்குதா?
நீங்க மக்களோட பிரச்சனை தான் வந்திருக்கீங்க, மக்களுக்காக இதுல வந்திருக்கீங்க.
மக்களை நீங்க தானே இப்ப ஆட்சி எப்படி கொண்டு வந்தீங்க? நீங்க வந்துட்டாம ஓ மக்களை நான் மக்களுக்காக வரேன்.
நீங்க தமிழ் தேசியத்துக்காக வந்தீங்களா, மக்களுக்காக வந்திருக்கீங்களா?
தமிழ் தேசியம் எல்லாம் செத்து போச்சு.
மக்களுக்கான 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 பிரச்சனையை மட்டும் மக்களுக்கு இது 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 மக்களுக்குரிய பிரச்சனை.
நான் அப்ப வணங்க. தமிழ் தேசியம் வந்து தலைவர் தலைவர் இருக்க தமிழ் தேசியம் இருந்தா என்ன?
இது இதுக்குரிய முழு முழு தீர்வு நாங்க தருவோம்.
இப்ப நீங்க ஒட்டி குழு ஒட்டு ஒட்டி வாழ்றீங்க சரியா?
ரெண்டு நாட்களுக்கு இதுக்குரிய தீர்வு நாங்கள் இந்த நெருப்பெரியாத நாங்க செய்கிறோம்.
எலும்பு துண்டுக்கு அதுக்கு இதுக்கு ஒட்டி வாழ்றீங்களே தவிர தமிழ் தேசிய கட்சி வந்து ஒட்டி வாழுது என்ன திட்டி வர்றது அண்ணா திட்டம் போட.
நீங்கள் இதை திட்டமிட்டபடி நீங்க செய்து கொண்டிருக்கா இது எங்களுக்கு.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் இந்த காணொலியில் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த செம்மணி புதைகுழி சம்பந்தமான விஷயம். செம்மணி புதைக்குழியில் அண புதைக்குழிகளுக்கான நீதி வேண்டும் என்றும் சர்வதேச நியமங்களுக்கு அடிப்படையில் அந்த அகழ்வுகள் நடைபெற வேண்டும் என்றும் அணையா விளக்கு போராட்டம் நடந்தால் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த போராட்டம் மூன்று நாட்களாக நடந்தது. அந்த போராட்டங்கள் மக்களுடைய அழுத்தங்கள் காரணமாக மீண்டும் இந்த அகழ்வுக்கான நிதி ஒதுக்கப்பட்டு இந்த அகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டது வந்து எல்லாருக்குமே தெரியும். பத்தொன்பது எண்பு கூடுகள், அதாவது மனித சிதிலங்கள், பத்தொன்பது மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பிறகு தொடர்ந்துமே இதற்கான ஒரு இடைவெளி விடப்பட்டு பின்னர் நிதி ஒதுக்கப்பட்டு மீண்டும் இந்த அகழ்வு பணிகள் நடக்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் அண்மையில் கூட ஒரு கை குழந்தையினுடைய மனித சிதிலம் வந்து கைப்பற்றப்பட்டது. அது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். அந்த கை குழந்தையின மனித சிதிலம் சம்பந்தமான விமர்சனங்களும் பலர் மத்தியில் முன்வைக்கப்பட்டது. ஆகவே இது தொடர்பாக பார்க்கின்ற பொழுது இன்னொரு முக்கியமான விஷயமும் இந்த மனித சிதிலம் சம்பந்தமாக இந்த ம செம்மணி மனித புதைக்குழியிலிருந்து எடுக்கப்பட்ட மனித சிதிலம் சம்பந்தமான ஒரு ச விடயமும் வெளியாக இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் இன்றைய ஞாயிற்றுக்கிழமை இன்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்டதோடு சேர்த்து முப்பத்தி மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அதேவேளை புதைகுழி ஒன்றிலிருந்து பை ஒன்றும் சிறு துணித்துண்டொன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் புதைகுழியிலிருந்து வேறு பொருட்களவை மீட்கப்படாத நிலையில இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை பை ஒன்றும் துணி ஒன்றும் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. இந்த துணி எந்த துணி அல்லது இந்த பை எந்த பை என்று பார்த்தீங்கன்னா, யுனிசெஃப் நிறுவனத்தால் இந்த சிறுவர்களுக்காக கொடுக்கப்படுகின்ற பை. அது மட்டும் இல்லாமல் இந்த அகழ்வு பணியின் பொழுது ஒரு எறும்பு கூட்டில் வந்து கல் ஒன்றும் இருக்கிறது காணக்கூடிய மாதிரி இருந்தது. ஆகவே இது எதற்காக இந்த கல் இருந்தது? கல்லோடு சேர்த்து புதைக்கப்பட்டார்களா அல்லது உயிருடன் இருக்கின்ற பொழுது அவர்கள் கல்லை போட்டு உயிரை கா எடுத்தா பிறகு புதைத்திருக்கின்றார்கள் என்ற பல சந்தேகங்கள் இப்போ எழுந்திருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இந்த செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் நான்காவது நாள் பணிகள் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது வந்து குறிப்பிடத்தக்கது. அதில் வந்து செம்மணி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட மே மாதம் முதல் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை வரையில் முப்பத்தி மூணு மனித எலும்பு எலும்பு எச்சங்கள் வந்து அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இருபத்தி ரெண்டு எலும்புக்கூட்டு எச்சங்கள் வந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இதேபோல செய்மதி படங்கள் ஊடாக அடையாளப்படுத்தப்பட்ட பகுதிகளில் எதிர்வரும் நாட்களில் அகழ்வு பணிகளை முன்னெடுக்கிறதுக்கு ஏதுவாக அப்பகுதிகள் துப்புரவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அடுத்து வரும் நாட்களில் அவ்விடத்திலேயும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அது மட்டும் இல்லாமல் அங்கு இதுவரை காலம் மீட்கப்பட்டதை விட பெருமளவு எச்ச எச்சங்கள் இருக்கலாம் என்றும் அஞ்சப்படுகின்றது. இன்றைக்கு வந்து எலும்புக்கூட்டில் நீல நிற பாடசாலை பையொன்று மீட்கப்பட்டது. அந்த எலும்புக்கூட்டில் பெண்களின் ஆடைகளை ஒத்த துணிகளும் காணப்பட்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இதுவரை மீட்கப்பட்ட எச்சங்களில் எந்த ஒரு ஆடைகளும் காணப்படவில்லை. அவை ஒழுங்கற்ற விதமாகவே புதைக்கப்பட்டிருந்தன. சடலங்களை புதைக்கும் போது பின்பற்றப்படும் திசை ஒழுங்கும் பேணப்பட்டிருக்கவில்லை. ஆனால் இன்றைய தினம் கைப்பற்றப்பட்ட புத்தக பை வந்து ஒரு சிறுமியுடன் சந்தேகப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் எச்சத்தின் மீது கல் ஒன்றும் கிடந்திருக்கின்றது. சிறார்களை அடக்கம் செய்யும் போது சடலத்தின் மீது கல் வைக்கும் வழக்கம் இங்கே இருந்திருக்கின்றது. இப்படியாக பல குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக தொடர்ந்துமே அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. அகழ்வு பணிகளுக்கான செலவினங்களுக்கு பாதீடாக பன்னெண்டு மில்லியன் வழங்கப்பட்ட போதிலும் அதற்கு அண்மித்த தொகையே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதான தகவல்களும் வந்திருக்கின்றன. இதேவேளை இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அகழ்வு பணிகள் மதியம் ஒரு மணியுடன் நிறைவு பெற்றதுடன் நாளைய தினம் திங்கட்கிழமை காலையில் மீண்டும் இந்த அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படும் என கூறப்பட்டிருக்கிறது. தொடர்ந்துமே பார்க்கலாம் என்ன வகையில் இந்த அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றது. ஏனென்றால் இந்த அண்மையில் கூட ஒரு திருகோணமலை பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல்லா மஹ்ரூப் பேசுகின்ற பொழுது இந்த இவருடைய அதாவது ஐ ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஆணையாளருடைய அறிக்கையில் வந்து நம்பிக்கை இல்லை, அவர் தொடர்ந்துமே இந்த விஷயத்திற்கான தீர்வினை பெற்றுத் தருவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை என்று அவர் சொல்லியிருந்தார். குறிப்பாக பல ஆயிரம் பேரை போட்டு புதைத்த இந்த கொடூரங்களுக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஆணையாளர் வந்து இந்த காசா தொடர்பாக பேசுகின்ற பொழுது கூட அவர்கள் எந்த ஒரு விடயத்தையும் பேசல. அவர்களுக்கே நீதியை பெற்றுக் கொடுக்காதவர்கள் எங்களுக்கு எப்படி நீதியை பெற்று தர முடியும் என்று பெற்றுக் கொடுக்க அவர்கள் முனைவார்கள் என்ற கேள்வியையும் அவர் எழுப்பியிருக்கின்றார். இப்படியாக பல விமர்சனங்கள் இது தொடர்பாக எழுந்த வண்ணமே இருக்கின்றன. தொடர்ந்துமே பார்க்கலாம் இதற்கான முடிவு எப்படி இருக்க போகின்றது என்பதை.